ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி சத்யா. இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி, வாங்க கதைக்குள்ள போவோம். ஸ்டோரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபைனலாக எனக்கு சொல்லுங்க. ஓகே, ஒரு நாட்டில் 3 எலக்ட்ரீஷியன்ஸ் இருந்தாங்க. ஓகேங்களா? இந்த ஒயரிங் வேலை செய்கிறவங்க 3 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்ல. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அந்த 3 பேரும் சேர்ந்து கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டா, அதாவது வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாம திருட்டுத்தனமா ஒரு வேலையை செஞ்சு கொஞ்சம் பணம் சம்பாதிக்கணும் இந்த வேலையில அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருட்டு வேலை ஒன்று பண்றாங்க. அது கவர்மெண்ட்டுக்கு தெரிய வருது. ஸோ உயர் அதிகாரிகள் அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சு அந்த நாட்டில் கடுமையான தண்டனை உண்டு. திருட்டு பண்ணாலே அவங்கள கடுமையா தண்டனை செஞ்சு மரண தண்டனை தான் கொடுப்பாங்க அவங்களுக்கு. சரி, இது ஒரு வழக்கம். என்ன ஆச்சுன்னா, இவங்க திருட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டது, நிரூபிக்கவும் பட்டது. ஸோ அவங்களுக்கு மரண தண்டனையும் விதிச்சிட்டாங்க, சிறையில் அடைச்சிட்டாங்க. அவங்களுடைய மரண தண்டனை எப்படின்னா, இப்போ நம்ம நாட்டுங்கள்லாம் எப்படி தூக்குல போட்டுருவோம், பட் ஆனா அந்த நாட்டில் அப்படி கிடையாது. ஒரு மின்சாரம் பாய்ச்சற ஒரு சேர்ல உட்கார வச்சு அவங்களுக்கு அவங்க மேல அந்த மின்சாரத்தை பாய்ச்சி கொடுமையாக தான் வந்து கொடூரமா அவங்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படும். மரண தண்டனை நிறைவேற்றக்கூடிய நாளும் வந்தது. ஒரு அறையில ஒரே ஒரு சேர் இருக்கு. ஸோ அந்த சேர் ஃபுல்லா ஒயர்ல கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க மின்சாரத்தை பாய்ச்சறதுக்காக. அந்த 3 பேரையும் அந்த அறைக்கு கூட்டிட்டு போறாங்க. முதல் நபரை அந்த சேர்ல உட்கார வைக்கிறாங்க. அப்போ ஒரு கேள்வி கேட்குறாங்க, கடைசியா நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த முதல் நபர் நான் எதுவும் சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சுவிட்சை போடுறாங்க. பட் ஆனா அந்த சேர்ல மின்சாரம் பாயல. ரொம்ப கொடுமையான மரண தண்டனை கொடுக்கிற அதே நாட்டில் இன்னொரு ஒரு விஷயமும் உண்டு. ஒரு கைதிக்கு மரண தண்டனை ஒரு தடவை மட்டும்தான் நிறைவேற்றுவாங்க. ஸோ அந்த ஒரு தடவை நிறைவேற்றப்போ அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அவங்கள அந்த கைதியை விடுவிச்சிருவாங்க. இதுவும் ஒரு வழக்கமாக இருந்துச்சு. ஸோ இந்த சேர்ல மின்சாரத்தை பாய்ச்சிறப்போ மின்சாரம் பாயலை. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த கைதி விடுவிக்கப்படுறாரு. அடுத்த ஆளை மறுபடியும் அதே சேர்ல உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சு மறுபடியும் மின்சாரத்தை பாய்ச்ச சுவிட்சு போடுறாங்க. ஸோ சுவிட்சு போட்டாக்கா மின்சாரம் பாயலை.
ஸோ அந்த நபரும் விடுவிக்கப்படுறாரு. இது ரெண்டுத்தையுமே பார்த்துட்டு இருந்த மூன்றாவது நபர் அவரையும் கொண்டு போய் அந்த சேர்ல உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்ச உடனே அவர்கிட்டயும் அதே சேம் கொஸ்டினை கேட்குறாங்க. நீங்க ஏதாவது கடைசியா சொல்ல விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதுக்கு அந்த நபர் சொல்றாரு, நான் ஒரு விஷயம் சொல்லணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தண்டனை நிறைவேற்றவங்க என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயர் அதிகாரி கேட்குறாரு. அப்போ அங்க பாருங்க, அந்த பிளக் பாயிண்டர் கிட்டக்க அந்த ப்ளூ ஒயரும் ரெட் ஒயரும் வந்து கனெக்ட் ஆகாம பிரிஞ்சிருக்கு. அதை கொஞ்சம் கனெக்ட் பண்ணுங்க, கனெக்ட் பண்ணாதான் அது சுவிட்ச் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் சொன்ன அந்த விஷயம், அந்த ஒயரை கனெக்ட் பண்ணிட்டு சுவிட்சை போடுறாங்க. அவர் மேல மின்சாரம் பாயுது. அவரு மரண தண்டனை இறந்து போறாரு. அவ்வளோதாங்க. நம்மள நிறைய பேர் என்ன பண்றோம், ஒரு சிலவங்க, நிறைய பேர்லாம் கிடையாது, ஒரு சிலவங்க மட்டும் உண்மையை பேசுறோன்ற ஒரு விஷயத்தினால எல்லா இடத்துலயும் உண்மையை பேசுவாங்க. அது ரொம்ப தவறுங்க. ஒரு விஷயம் ஆனா பொய் பேசக்கூடாது, அது கரெக்டு. பட் ஆனா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கொஞ்சம் அமைதியா எல்லா இடத்துலயும் நீங்க போயிட்டு அந்த விஷயத்த சொல்லாம எங்க சொல்லணுமோ அங்க மட்டும் சொல்லிட்டு மற்ற இடத்துல நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்களுக்கு உண்மை தெரியுது, நீங்க அமைதியா இருங்க. ஏன்னா அதனால யாரும் பாதிக்கப்பட போறது இல்லை, புரியுதுங்களா? அந்த ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க அந்த உண்மையை அங்க சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை அப்படின்ற தருணத்துல நீங்க அமைதியா இருக்கணும். அதை விட்டுட்டு எல்லா இடத்துலயும் நம்ம வாயை சும்மா வச்சிடலாமா, நாம பாட்டுன்னு பேசுறோம்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் அதுவே நமக்கு என்ன ஆயிடும், இந்த மாதிரி ஆப்போசிட்டா மாறி நமக்கு பாதிப்பை உண்டாக்கிடும். அதனால எங்க நாம உண்மையை பேசணுமோ அங்க உண்மையை பேசுங்க. எங்க நாம அமைதியா இருக்கணுமோ அந்த இடத்துல அமைதியா இருங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நாம நம்மளை மாத்திக்க தாங்க வேணும். அப்பதான் நம்மளுடைய வாழ்க்கையில நாம அடுத்தடுத்து போக முடியுமே. ஓகேங்களா? ஸோ அந்த கைதி வந்து அந்த இடத்துல அமைதியா இருந்திருந்தா அவர் மேலேயும் அந்த மின்சாரம் பாய்ச்சப்பட்டிருக்காது. அவரும் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை செஞ்சுட்டு இருப்பாங்க அவங்கள. பட் ஆனா அவருடைய எப்படி சொல்றது, வாய் சும்மா இல்லாம நான் உண்மையை பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச வேலை அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒயர் பிரிஞ்சிருந்தது அவர் சொன்னதுனால அந்த தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அவரு இறந்தே போனார். அவர் சொன்ன விஷயம் அவருக்கு ரிவர்ஸ் ஆகிடுச்சு. அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் எல்லாமே பேசிட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அமைதியை கடைபிடிங்க, போதும். நீங்க பொய் சொல்ல வேணாம், அந்த இடத்துல அமைதியை கடைபிடிங்க, நல்லதாவே நடக்கும் நமக்கு. ஓகேங்களா? பாய்.